Aum Sri Maha Periyava Saranam. அட, இன்னைக்கு நீங்கள்லாம் கூட அதை தரிசனம் பண்ணிட்டேலா என்று பெரியவா சொன்ன அந்த சம்பவத்தை தான் இன்னைக்கு மகாபெரிவா அனுபவங்கள்ல பார்க்க போறோம். அம்பாளின் விழிகள் அங்கும் இங்கும் நகர்ந்து மீன லோச்சனையாக காட்சியளித்த சம்பவம். பெரியவா பண்ணின பூஜையின் மகிமை. கட்டுரையாளர் எஸ் கணேச சர்மா. புத்தகம் கருணை தெய்வம் காஞ்சி மாமுனிவர். தட்டச்சு வரகூரான் நாராயணன். பெரியவா பூஜை பண்ணும் அழகே தனி. அனுபவித்தவர்களுக்குத்தான் நன்றாக தெரியும். ஒவ்வொரு மலரையும் நம்மை போல அவசர அவசரமாக எரியாமல் அபிநயம் செய்வது போல் இதயத்திடம் கொண்டு போய் லாவகமாக சுழற்றி எடுத்து மெல்ல அர்ச்சிப்பார். கண்களில் இருந்த நீர் பெருகும். ஒவ்வொரு நாமத்தையும் ரசித்து ருசித்து உருகி உச்சரிப்பார். நவராத்திரியில் கணக்கே இல்லாமல் சகஸ்ரநாமங்களை பொழிவார். சில சமயம் ஒரு சகஸ்ரநாமத்துடன் முடித்து கொண்டு விடுவதும் உண்டு. யாருமே அவர் என்ன செய்வார் என்பதை சொல்லிவிட முடியாது. எந்த ஒன்றுக்காகவும் மக்கள் சலித்துக் கொள்ள முடியாத மகாபெரிவா எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதையும் உணரச் செய்வார். ஒருமுறை திருப்பதியில் இப்படித்தான் பூஜை செய்தார். சந்தனம் அரைத்து மேருவின் சிரசிலே உருண்டையாக உருட்டி வைத்தார். பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணினார். அவர் மண்டபத்துக்கு பூ அலங்காரம் செய்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம். இன்றும் ஓவிய சிற்பி தத்ரூபமாக வரைந்த சித்திரங்கள் நம் கண்ணையும் கருத்தையும் கவர்வதற்கு இதுவே காரணம். அர்ச்சனை தொடர்ந்தது. அம்பாளின் விழிகள் அங்கும் இங்கும் நகர ஆரம்பித்தன. மீன் போல் சஞ்சரிக்கும் கண்களுடைய மீன லோச்சனையாக காட்சி தந்தாள். பூஜையை பார்த்து கொண்டிருந்த மூன்று பேருக்கு இந்த அதிசயம் தெரிந்தது. அடக்க முடியாத ஆவலுடன் அன்று இரவு முழுதும் பெரிவாளை தேடி போய் தாங்கள் கண்டது கனவா அல்லது நனவா என்று கேட்டு நின்றார்கள். உடனே பெரியவா, அட இன்னைக்கு நீங்கள் எல்லாம் கூட அதை தரிசனம் பண்ணிட்டேலா என்று கேட்டாராம். அன்று தரிசனம் பண்ணின மூவரில் ஒருவரான நாராயணன் இன்றும் நம்முடன் இருக்கிறார். இது போன்ற நிகழ்ச்சிகள் எதுவுமே கற்பனை அல்ல, மிகைப்பட எழுதப்பட்டவையும் அல்ல. சத்தியம் என்பதற்கு இவர்களெல்லாம் சாட்சி. மகாபெரிவா கடாட்சம் பரிபூரணம். ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.